அனைவருக்கும் வணக்கம். ஆத்ம நமஸ்காரம். சுவாமி இராமதீர்த்த பரமஹம்சர் விஜயம் நூலை வாசிச்சுட்டு அதில் இருக்கிற கருத்துக்களை வந்து சிந்தனை செஞ்சிட்ருக்கிறோம். நம்ம நேத்தோட முதல் பதிவு முதல்ல வர்ற அந்த தொகுதி வந்து முழுமையும் முடிச்சிருந்தோம். இன்றைக்கி வந்து இரண்டாவது தொகுதி, அதாவது அந்த இரண்டாவது பாகம், அதை வந்து ஆரம்பிக்க போகிறோம். இந்த இரண்டாவது பாகத்தில் வந்து முதல் அத்தியாயத்தில் முதல் பக்கத்தை இருந்து தான் போட்டிருக்கிறாங்க. இதனோட முதல் அதிகாரம் முதல் பக்கம்ங்கிறது தலைப்பு என்னவா இருக்குது அப்படின்னா, வெற்றி பெறும் ரகசியம் அப்படிங்கிற அத்தியாயத்தில் தான் சுவாமி இராமதீர்த்த பரமஹம்சர் வந்து அதில் இருக்கிற கருத்து கருத்துக்களை வந்து சொல்லியிருக்கிறாரு. இதில் வெற்றி பெறும் ரகசியம் அப்படிங்கிற தலைப்பில் வந்து என்ன போட்டிருக்கிறாங்க அப்படின்னா, இங்கே சுவாமி இராமதீர்த்த பரமஹம்சர் வந்து ஜப்பான் மக்களுக்கு கொடுத்த ஒரு சொற்பொழிவோட ஒரு தொகுதியை தான் வந்து கொடுத்துருக்குறாங்க. ஜப்பான் மக்கள்கிட்ட வந்து அவர் வந்து வெற்றி பெறதுக்கான சில ரகசியங்களை வந்து பகிர்ந்துருக்கிறார். இதெல்லாம் செஞ்சோம்னா வாழ்க்கையில் வந்து அமைதியாகவும் வெற்றியும் நம்ம அடைய முடியும் அப்படிங்கிறத வந்து சில நுட்பங்களை வந்து அவர் சொல்லியிருக்கிறாரு. அப்போது அந்த ஜப்பான் மக்களை வந்து அவர் பார்க்கும்போது ஜப்பானில் ஆர்ப்ப ஆற்ற ஆற்றின ஒரு சொற்பொழிவாக தான் அது இருக்குது. அப்போது என்ன போட்டிருக்காரு அப்படின்னா, ஜப்பான் மக்களை பார்க்கும்போது எனக்கு வந்து ரொம்ப உங்களை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. உங்கள் முன்னோர்களும் எங்கள் முன்னோர்களும் ஒட்டுக்காக தான் இருந்தாங்க. அப்போ காலத்தோட வேற்றுமை காரணமாக தான் நம்ம இரண்டு இரு நாடுகளும் பிரிதல் வந்து அங்கே ஏற்பட்டுச்சு அப்படிங்கிற விஷயத்த அங்கே பகிர்ந்துருக்கிறாரு. ஜப்பான் மக்களை வந்து தன் சகோதரர்கள் போல அந்த இடத்துல வந்து ஒரு குறிப்பீடு கொடுத்துருக்குறாங்க. அப்புறம் ஒரு கெமிக்கலில் வேலை செய்கிற ஒரு நபர் வந்து அங்கே வேலை செய்கிறங்காட்டிக்கு அந்த கெமிக்கல் வேலையெல்லாம் செய்கிறங்காட்டிக்கு அதில் வந்து அவர் ஒரு முதிர்ச்சி பெற்று ஒரு டாக்டரேட் வந்து அவர் ஆயிட முடியாது. அவர் வந்து வேலை செய்கிற ஒரு நபராக தான் இருக்கிறாரு. அதே மாதிரி ஒரு இன்ஜின் வேலை செய்கிற மெக்கானிக் வந்து இன்ஜினை பற்றி வேலை செஞ்சுட்டு இருக்கிறங்காட்டிக்கு அவன் வந்து ஒரு இன்ஜினியர் ஆயிட முடியாது. அவனுக்கு இன்ஜினை பற்றி தெரியும் அவ்வளோதான், ஆனால் இன்ஜினியர் ஆயிட முடியாது. இப்படியே வந்து ஒவ்வொருத்தவங்களும் ஒரு வேலையில் வந்து செய்யும்போது அதில் வந்து முன்னேறலாம், அந்த வேலையில் முன்னேறலாமே தவிர அதை முழுமை பெற முடியாது அப்படிங்கிறத வந்து ஒரு உதாரணமாக சொல்கிறார். அப்போ அந்த முழுமையான அந்த முன்னேற்றம்ங்கிறது ஒரு தொழிலோட முழுமையும் கற்றுக்கிறதா தான் இருக்குது அப்படிங்கிறத பகிர்ந்துருக்கிறார். அப்போ இந்திய தேசம்ங்கிறது அதே மாதிரி மேன்மை அடையணும்னா சில நுட்பங்களை வந்து நம்ம கடைப்பிடிக்கணும். சும்மா வெறுமனே நம்ம இருந்தோம்னா நம்ம தேசம்ங்கிறது மேன்மை அடையாது. சில நுட்பங்களை சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி சில நுட்பங்களை வந்து சாமி வலியுறுத்துறாரு நம்மளை, இதெல்லாம் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு. முதல்ல நம்ம வேலைக்கு இந்த வெற்றி பெறதுக்கான ரகசியமாக ஃபஸ்ட்டு சாமி சொல்கிறது தர்மமோட ஒரு வேலையை செய்யுங்க அப்படிங்கிறார். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அவர் சொல்கிறது தர்மத்துடன் ஒரு வேலையை செய்யுங்க அப்படின்னு சொல்லி ஒரு தலைப்பு ஆரம்பிக்கிறாங்க. அந்த தலைப்பில் வந்து என்ன போட்டிருக்காரு அப்படின்னா, முதல் தர்மம்ங்கிறது வேலை செய்க அப்படின்னு சொல்லி தான் போட்டிருக்கிறார். அது தப்பாக படிச்சுட்டேன். ஃபஸ்ட்டு தர்மம்ங்கிறது வேலை செய்க, நீ வேலை செஞ்சுக்கிட்டே இருங்க அப்படிங்கிறது தான் அந்த முதல் தலைப்பாக இருக்குது. அந்த தலைப்பில் என்ன போட்டிருக்கிறாருன்னா, ஒரு அருவி இருக்குது. அந்த அருவி பார்த்தோம்னா நிற்காம அருவியும் ஆறும் ஓடிட்டே தான் இருக்குது. அதுக்கு வந்து நிற்காம தான் அது எங்கிட்டே இருக்குது. வருஷம் முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளும் எல்லா மாதமும் எல்லா வாரமும் எல்லா தினங்களும் அது வந்து நிற்காம ஓடிட்டே தான் இருக்குது. அதுக்கு ஓய்வுங்கிறது கிடையாது. அப்போது அப்புறம் வந்து ஒரு விளக்கு அப்படிங்கிற விளக்கில் வந்து எப்படி வந்து நீங்கள் பிரகாசம் எரியுது அப்படிங்கிறத நினைக்கிறீங்க அப்படிங்கிறத சாமி ஒரு கேள்வி கேட்குறாரு. அது வந்து திரியும் எண்ணெயும் வந்து அங்கே வந்து அதை வந்து காப்பாற்றி காப்பாற்றிட்டு அந்த விளக்கை வந்து காப்பாற்றிட்டு இருக்குதுன்னு நினைக்கிறீங்களா? கிடையாது. அது ரொம்ப தப்பான ஒரு விஷயம். திரியும் எண்ணெயும் மட்டும் இருக்கிறங்காட்டிக்கு ஒரு விளக்குங்கிறது எரியறதில்ல. அது விடாமல் அது எரியணுங்கிற குணம்ங்கிறது அதுக்கு இருக்கிறங்காட்டிக்கு தான் அது வந்து விடாமல் எரியுது. அந்த குணம்ங்கிறது அந்த நெருப்புக்கு இருக்கிறங்காட்டிக்கு தான் அது எரியும் சுபாவம் கொண்டவதாக இருக்குது. அது வெறுமனே திரியும் எண்ணெயும் மட்டும் இருந்ததுன்னா அது கண்டிப்பாக அந்த நெருப்பு பிரகாசங்கிறது எரியாது அப்படிங்கிறத சாமி இந்த இடத்துல வந்து சொல்கிறார். அதே மாதிரி ஒரு ஒரு வெளிச்சம்ங்கிறது நமக்கு கிடைக்கணும் அப்படின்னா விடாமல் வந்து நம்ம வந்து அது எரியும் போது தான் அது கிடைக்கும். இதுதான் வந்து அந்த விளக்கோட ரகசியமாக இருக்குது அப்படிங்கிறத சாமி சொல்கிறார். அப்போ நீங்கள் வந்து உங்களுக்குள்ளார முடிவு செஞ்சுக்குங்க. உங்களுக்கு வந்து இந்த சுகங்கள் வேணும்னா இந்த இந்திரியங்கள் பின்னாடி வந்து போய் உங்கள் வாழ்க்கையையும் உங்கள் நேரத்தையும் வீணாக்கிக்கிங்க. உங்களுக்கு வந்து உண்மையான அந்த ஆனந்தம் வேணும்னா கடும் உழைப்பை வந்து நீங்கள் வந்து செலுத்த வேண்டியதாக இருக்குது அப்படிங்கிறத சாமி நமக்கு வந்து சொல்கிறார். அப்புறம் ஒரு இரண்டு உதாரணங்கள் மூலியமாக இந்த எப்போவுமே வேலை செய்யுங்க அப்படிங்கிறதுக்கு உலகம் விளக்கம் கொடுக்குறாரு. இதில் என்ன போட்டிருக்கிறார் அப்படின்னா, ஒரு குட்டையை ஒரு குட்டை தண்ணியையும் ஒரு ஆற்று தண்ணியையும் சாமி வந்து ஒரு உதாரணத்தின் மூலியமாக கம்பேர் பண்ணி பேசுகிறார். ஒரு குட்டை தண்ணி வந்து எப்படி நிற்கிது அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. எப்போவுமே துர்நாற்றம் கொன்றதாகவும் எப்போவுமே அழுக்கு படிஞ்சதாகவும் எப்போவுமே ஆபாசம் படிஞ்சதாகவும் குடிக்க முடியாததாகவும் அந்த குட்டை தண்ணி வந்து இருக்குது. ஆனால் ஒரு ஆற்று தண்ணி வந்து எப்போவுமே தெளிவாகவும் குடிக்க தகுந்ததாகவும் எப்போவுமே ஓடிட்டும் அந்த தண்ணி வந்து இருக்குது. இது ஏன் ஏன் குட்டை தண்ணி இப்படி இருக்குது, ஏன் ஆற்று தண்ணி வந்து சுத்தமாக இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, அது இடைவிடாத வந்து ஓட்டம் கொண்டதாக வந்து ஆற்று தண்ணி இருக்குது, எப்போவுமே ஓடிட்டே இருக்குது. அதனால் வந்து அங்கே வந்து அழுக்கு படியவோ இல்லை வந்து குப்பை தங்கவோ வந்து வாய்ப்புங்கிறது கிடையாது. ஆனால் இந்த குட்டை தண்ணிங்கிறது நகராமல் ஒரே இடத்துல வந்து அப்படியே வந்து தேங்கி நின்றுது. அதனால தான் வந்து அது அழுக்கோடையும் குடிக்க தகுந்தது இல்லாமையும் அது இருக்குது. அதே மாதிரி நீங்களும் ஒரு இடத்துல வந்து தங்கி உங்களோட எண்ணத்தையும் உங்களோட மனசையும் அழுக்காக்கிக்காதீங்க. நீங்கள் எப்போவுமே வந்து இயக்கத்தோட எப்போவுமே ஓடிக்கிட்டே இருங்க. இதுதான் இதோட முதல் ரகசியம் வெற்றி அடைகிறதுக்கு. எப்போவுமே இயங்குறது மூலியமாக தான் நம்ம வந்து வெற்றிங்கிற விஷயத்த அடைய முடியும் அப்படிங்கிறத சுவாமி ராமதீர்த்த பரமஹம்சர் இந்த முதல் தலைப்புல சொல்லியிருக்கிறார்.
ஃபர்ஸ்ட் தர்மங்கிறது எப்பவுமே நம்ம வேலை செஞ்சுட்டே இருக்கிறது தான் இதற்கான முதல் தர்மம் அப்படிங்கிறத சுவாமி இராமதீர்த்த பரமஹம்சர் வந்து ஆஹ் இந்த இந்த இடத்துல வந்து குறிப்பிட்டிருக்கிற வெற்றியோட முதல் ரகசியத்தை சொல்றார். அப்போ இரண்டாவது ரகசியம் என்ன அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்துடலாம். இரண்டாவது ரகசியத்தை, இரண்டாவது தர்மம் அப்படின்னா என்னன்னா, சாமி வந்து தன்னல தியாகம் அப்படிங்கிறார். அதாவது தம்ம தன்னைத்தான் வந்து தியாகம் செய்யணும், அதுதான் இரண்டாவது அங்க செய்ய வேண்டிய தர்மமா இருக்குது அப்படின்னு சாமி சொல்றார். அது எப்படி அப்படின்னா, ஒரு வெள்ளை நிறத்தை வந்து மக்கள் வந்து அதிகமா எல்லாருமே விரும்புறாங்க. ஆனா கருப்பு நிறத்தை யாருமே அதிகமா விரும்புறதில்லை. ஆனா இப்போ ரோஜா பூக்குள்ளார இருக்கிற அந்த சிவப்பு நிறத்தை வந்து ஆஹ் அழகா அவ்வளோ அழகானதா இருக்குது. ஆனா அந்த ரோஜா பூக்குள்ளார இருக்கிற அந்த தன்மைங்கிறது சிவப்புங்கிறது கிடையாது. அது ரோஜாக்குள்ளார இருக்கிற இதழ்கள் வந்து அந்த சிவப்புங்கிற தன்மையை பிடிக்காம வெளியில கொட்டுது. அதுதான் அதோட சிவப்பு வர்ணமா வந்து நமக்கு காட்சி அளிக்குது. அப்போ இதே மாதிரிதான் பச்சை நிறமும் தனக்குள்ளார இருக்கிற அந்த பச்சைங்கிற அந்த வண்ணத்தை வந்து அது மற்ற வெளியில வந்து கக்கரங்காட்டிக்கு தான் அந்த பச்சை நிறமா வந்து அதுக்கு தெரியுது. ஆனா கருப்புங்கிற நிறத்தை பொறுத்த வரைக்கும் அது தனக்குள்ளார இருக்கிற எந்த நிறத்தையுமே வந்து அது வந்து வெளியில வந்து செலுத்தாம இருக்குது. அதனாலதான் அந்த கருப்புங்கிறது அவ்வளோ ஒரு யாருக்கும் பிடிக்காத ஒரு கலரா இருக்குது. அது ரொம்ப சுயநலம் கொண்ட ஒரு குணனாகவும் ரொம்ப சுயநலம் கொண்டவர்களாகவும் தான் அந்த கருப்புங்கிற கலரை வந்து குறிக்கிறதா சாமி சொல்றார். ஆனா வெள்ளைங்கிற கலருங்கிறது வந்து ரொம்ப தியாகம் கொண்ட ஒரு கலரா இருக்குது. அது வந்து ஒரு ஜெயத்தோட ஒரு குறியீடா வந்து இருக்குது அப்படிங்கிறத சாமி நமக்கு சொல்றார். அப்போ எதையுமே வந்து எனக்கு என்னோட வாழ்க்கை, எனக்கு என்னோட குடும்பம், என்னோட சுற்றம்னு நீங்க வந்து சுயநலம் கொண்டவர்களா இருக்காதீங்க. உங்களுக்கு இருக்கிறத வந்து மற்றவங்களுக்கு பகிர்ந்துக்குங்க. எதுவுமே வந்து ஒரு சுயநலம் கொண்ட இதோட உங்களை நீங்க அடைஞ்சுக்காதீங்க. அப்போ கருப்பு நிறங்கள் கொண்டவ மாதிரி உங்க உங்க எப்படி கருப்பு நிறம் வந்து தனக்குள்ளார இருக்கிற எந்த குண நிறத்தையும் அது வெளியில காமிச்சிக்கலையோ அதே மாதிரி நீங்களும் அந்த கருமை நிறங்கள் கொண்டவங்களா வந்து மாறிடுவீங்க அப்படிங்கிறத சாமி சொல்றாரு. அப்புறம் ஒரு விதையை வந்து ஒரு மரமாகணும்னா அது முதல்ல வந்து அந்த விதைங்கிறது தான் அழியணும். ஏன்னா அந்த விதைக்குள்ளார வந்து அது உடஞ்சதுனா தான் அதற்குள்ளார வந்து அந்த இதுங்கிறது ஏற்படுது. அந்த விதைங்கிறது முறிஞ்சு அந்த உள்ளாரங்கிறது விஷயங்கிறது வந்து வெளியில வருது. அப்போ அதே மாதிரி அந்த அறிவுங்கிற விஷயத்த வந்து அறிவுங்கிற ஜோதியை வந்து நம்ம எவ்வளவு கொடுக்குறோமோ அவ்வளவு வந்து நம்ம கண்டிப்பா நமக்கு கிடைக்கும். அதனால கொடுக்கறதுனால வந்து நீங்க வந்து எதையுமே சங்கடப்படாதீங்க. எல்லாத்தையுமே வந்து தியாகம் பண்ணி பழகுங்க. தியாகம்ங்கிற விஷயம்தான் மிகப்பெரிய ஒரு குணமா இருக்கு இந்த வெற்றிக்கு அப்படிங்கிறத இந்த ரெண்டாவது தர்மத்தையும் சாமி நமக்கு சொல்லியிருக்கிறார். அப்போ இன்னைக்கு நம்ம பார்த்த இரண்டு விஷயங்கள் என்ன அப்படின்னா, வெற்றி பெறுவதற்கான ரகசியத்தை சாமி நமக்கு சொல்லியிருக்கிறாரு. அதுல இரண்டு தர்மத்தையும் வந்து நமக்கு சொல்லியிருக்கிறார். முதல் தர்மம் வந்து எப்பவுமே இயக்கத்தோட எப்பவுமே வேலை செஞ்சுட்டே இருங்க அப்படின்னு சொல்றாரு. ரெண்டாவது தர்மம் வந்து தியாகத்தை வந்து வளர்த்திக்கங்க, சுயநலமா இருக்காதீங்க.
தன்னல தியாகம்ங்கிறது உங்களுக்குள்ளார இருக்கட்டும் அப்படிங்கிறத வந்து இரண்டாவது தர்மமாக சொல்கிறாரு. நாளைக்கு நம்ம மூன்றாவது தர்மத்தையும் மூன்றாவது தர்மமான விஷயத்தையும் நாலாவது தர்மமான விஷயத்தையும் நாளைக்கு நம்ம இருக்கிறத பார்ப்போம். கேட்ட அனைவருக்கும் நன்றி, வணக்கம், ஆத்ம நமஸ்காரம்.